Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏழாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், Matthew chapter twenty verse twenty eight. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் கொள்ளும்படி அவர் வரவில்லை, அவர் ஊழியம் செய்யும்படி அவர் வந்தார். ஆமென். ஊழியம் கொள்ளுவதுன்னா என்னது? இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, அவர் வந்து he did not come to be served, but he came to serve. ஒருத்தருக்கு ஊழியம் செய்கிறது, ஊழியம் அப்படின்னாலே சர்விங் அப்படிதானே. இன்றைக்கி தான் நம்ம அதை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம யோசிக்கிறோம். ஆனால் ஊழியம் அப்படின்னாலே ஒருத்தருக்கு சர்வ் பண்ணுகிறது. ஒருத்தரை இப்போது நீங்கள் ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, ஒரு ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்றீங்க, அங்கே நமக்கு சர்வர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? வெயிட்டர்ஸ் இல்லைன்னா சர்வர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வந்து டேபிளில் உட்காந்துருக்குறோம், அவங்க வந்து முதல்ல ஆர்டர் எடுக்கிறாங்க. உங்களுக்கு தண்ணி வேணுமா, கோக் வேணுமா, பெப்சி வேணுமா, ஜூஸ் வேணுமா, அப்புறம் அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்க. ஆர்டர் எடுத்துகிட்டு போய் அந்த சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இடையிடையே வந்து எல்லாம் ஓகேவா, எல்லாம் நல்லா இருக்குதா, வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் சர்வர்ஸ் இல்லையா? அதுதான் பிரியமானவர்களே ஊழியம் செய்கிறது. அப்போ ஒருத்தரை வந்து பராமரிக்கிறது, இல்லை ஒருத்தரை வந்து கேர் பண்ணுறது, ஒருத்தருடைய தேவைகளை சந்திக்கிறது. அதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சொல்றாரு, நான் ஊழியம் கொள்ளும்படி வரல, ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன். யாரு பெரியவர்கள் யோசித்து பாருங்க. டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்றவன் பெரியவனா, இல்லைனா அந்த வெயிட்டராக இருந்து சர்வராக இருக்கிறவங்க பெரியவங்களா? உட்கார்ந்து இருக்கிறவங்க தானே பெரியவங்கல்ல. நம்ம ஆர்டர் பண்ணுறோம், இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறோம். அவங்க அதை கரெக்டாக அதை எடுத்துகிட்டு வராங்க. நம்ம எங்கேயுமே போகல, நம்ம அப்படியே உட்காந்துருக்குறோம். அவங்க தான் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி நமக்காக வேலை செய்கிறாங்க. அதுதான் ஊழியம் செய்கிறது. அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஏன்னா இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை நான் போல, ஆனால் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்கிறேன். ஜீசஸ் இருபத்தி ஆறாம் வசனத்தில், உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது, உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். யாராவது பெரியவங்களா இருக்கணும் அப்படின்னு நினச்சா கிறிஸ்தவத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையின்படி அவங்க எப்படி இருக்கணுமா? பணிவிடைக்காரனாக இருக்க வேண்டும். இப்ப நான் பெரியவன், நான் நான் தான் பெரியவன் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா நம்ம என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களில் எவனாகிலும் முதன்மையா இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். இன்னைக்கு ஊழியக்காரர்கள் அப்படின்ற ஒரு பதத்துக்கே நம்ம வேற மாதிரி யோசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் எப்படி அழகா அதை வந்து அதை நேம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பாஸ்டர்ஸா இருக்கட்டும், ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்களெல்லாம் எவ்வளவோ நம்ம கனமாக நம்ம வைக்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஃபுடெல்லாம் ஆர்டர் பண்ணி அப்படிலாம் செய்வாங்க. ஆனா ஜீசஸுடைய நாட்களில ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், ஒருத்தருக்கு பணிவிடை செய்வது தான் ஊழியம். ஊழியம் என்றால் என்ன? பணிவிடை செய்வது. ஒருத்தருக்கு இறங்கி போய் அவர்களை பராமரிப்பது, அவர்களை நலம் விசாரிப்பது, அவர்களுடைய தேவைகளை சந்திப்பது. இது மே இது பிசிக்கலா மட்டும் இல்ல, ஆவிக்குரிய விதத்துல நம்ம செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்ப நம்ம முதன்மையா இருக்கிறேன், நான் தான் நான் தான் எல்லாத்த விட முதன்மையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்கும் கீழே இறங்கி போய் நம்ம பணிவிடை செய்ய ஆயத்தமா இருக்கிறோமா? அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார். அப்புறமா அவர் சொல்றாரு, நான் இந்த பூமிக்கு நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா? நான் ஊழியம் கொள்ளும்படி வரல, நான் ஊழியத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறேன், ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும், நான் ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன்? ஊழியம் செய்யறதுனா ஒரு சர்வன்ட்டை மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணப்படுகிறதற்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா நம்மளால தாங்க முடியல. ஒரு சின்ன காரியம் நம்மளை கொஞ்சம் அற்பமா அப்படி ட்ரீட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு அது கஷ்டமா இருக்கு, பொறுக்க முடியல. அப்புறம் எப்படி நம்மளால ஊழியம் செய்ய முடியும்? ஏசு கிறிஸ்துவ எல்லாத்தையும் பொறுத்தார் இல்லையா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன காண்பிக்கிறார்? அவருடைய லைஃபையே ஆண்டவர் எக்ஸாம்பிளா வச்சு ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் எங்கேயோ பரலோகத்துல இருந்துட்டு இதை சொல்லல, இந்த பூமியில இறங்கி வந்து இதே மனிதர்கள், அவர் படைத்த மனிதர்கள் தான் அவர் என்னென்னலாமோ சித்திரவதை பண்ணாங்க, என்னென்னலாமோ பேசினாங்க. அமைதியா இருந்தார்ல, எவ்வளோ தன்னை தாழ்த்தினார். பிரியமானவர்களை, இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? நம்ம ஊழியம் செய்வதற்காய் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஊழியம் கொள்ளுவது, உங்களை ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணணும், உங்களை கனமா வைக்கணும், எல்லாருக்கும் மேல உங்களை முதன்மையா அவங்க ஒருத்தவங்க உங்களை பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் கீழே நம்ம இருந்தாலும் இயேசுவினுடைய சுபாவம் நமக்கு வரணும். இன்னும் இந்த ஏரியால நிறைய பேருக்கு, நம்ம எல்லாருக்குமே இதுல ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நான் ரொம்ப தாழ்மைதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஒரு வார்த்தை ஒருத்தங்க சொல்லிட்டாங்கன்னா தான் தெரியுது, எங்கிருந்தோ வந்துருது ஒரு பெருமை, எங்கிருந்தோ ஒரு சுயம் மேலோங்கி வந்து விடுகிறதே.
அது எல்லாம் மடிய வேண்டுமே. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் அந்த செல்ஃப் அப்படியே ஆண்டவர் டினை பண்ணாங்க. ஆமேன். அதனால தான் ஆண்டவருக்கு கல்வாரி சிலுவையை சுமக்கிறது பெருசா தெரியல. இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன கஷ்டம், ஒரு சின்ன பாடு வந்த உடனே எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, நான் இவ்வளோ ஜெபம் பண்றேன், இவ்வளோ உண்மையா இருக்கிற ஆண்டவருக்கு எனக்கு ஏன் இப்படி வரணும் அப்படி கிடை அப்படி நம்ம நினைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு ஏன் வரணும்? ஏன் ஜீசஸ்க்கு அவ்வளோ கஷ்டங்கள் வரணும்? ஏளனமான பேச்சுக்கள், அடிகள், என்னென்னலாம் ஆண்டவர் சகித்தார் பிரியமானவர்களே. நம்மளால ஏன் கொஞ்சம் சின்ன காரியத்தை சகிக்க முடியல? ஒரு சின்ன ஏளனத்தை ஏன் நம்மளால சகிக்க முடியல? ஒரு சின்ன ஒரு டிஸ்ஹானர் நம்மளால ஏன் சகிக்க முடியல? நம் ஊழியம் செய்கிறவர்களா இருக்க கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இன்னைக்கு ஊழியம் கொள்ளுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. They want to be served. அவங்கள ஹை பிளேஸ்ல வச்சாதான் அவங்க சில காரியத்தை செய்வாங்க. அப்படி இன்னைக்கு அநேகர் இருக்கிறாங்க. ஆனா இயேசு பண்ணின ஊழியம் அப்படிப்பட்ட ஊழியம் அல்ல. அவர் எல்லாருக்கும் கீழாக தன்னை தாழ்த்தினார். ஆமேன். அப்படியாக நம்ம இறங்கி போறதுக்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதுன்னா பணிவிடைக்காரனாக இருப்பது தான் ஊழியம். ஒரு சர்வன்ட்டை போல நம்மளை நாம தாழ்த்துவது தான் ஊழியம். ஹல்லேலூயா. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மத்தியில ஊழியம் செய்கிறோம். ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் எல்லாரும் ஒவ்வொரு விதமா நம்மளை பேசுவாங்க, ஒவ்வொரு விதமா நம்மளை நடத்துவாங்க. எல்லாரும் நம்மளை அப்ரிஷியேட் பண்ண போறது கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசுவாங்க. அதன் மத்தியிலையும் நீங்க ஆண்டவருக்காக நிற்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆமாம் பிரியமானவர்களே, அதைத்தான் இயேசு செய்தார். ஆமேன். அதைத்தான் ஆண்டவர் செய்தார். அதான் ஆண்டவர் சொல்றார், அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஜீவனை கொடுத்தார் இயேசு. இயேசு எப்படி ஊழியம் செய்தாரு? ஜீவனை கொடுத்து ஊழியம் செய்தார். சிலர் சொல்லுவாங்க, நான் உயிரை கொடுத்து இவங்களுக்காக நான் வேலை செஞ்சேன். நம்ம உண்மையா உயிரை கொடுக்கல, நம்ம ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்ணியிருப்போம். ஆனா அந்த பதத்தை யூஸ் பண்ணுவோம். ஆனா லிட்ரலா ஜீசஸ் உயிரை கொடுத்தாங்க. யாருக்காக தெரியுமா? பாவிகளா இருந்த நமக்காக கொடுத்தாங்க. அதுதான் மீட்கும் பொருள். அதான் ransom. He became a ransom for many. ஆண்டவர் வந்து ஒரு ransom. இன்னைக்கு ஒருத்தரை கிட்னாப் பண்ணிட்டு போனாங்கன்னா அந்த கிட்னாப்பர்ஸ் என்ன பண்றாங்க? ஒரு ransom amount கேட்குறாங்க. இவ்வளோ லட்சம் ரூபாய் நீ கொடு, இவங்களை நான் ரிலீஸ் பண்றேன். உடனே நம்ம என்ன செய்றோம்? நம்மளுக்கு அன்புக்குரியவர்களாக இருந்தால் உடனே அந்த பணத்தை திரட்டி அவங்கக்கிட்ட கொடுக்குறோம், அவங்க ரிலீஸ் பண்றாங்க. இன்னைக்கு பிசாசுக்கு அடிமையா இருந்த நம்மளை பிசாசு கேட்ட ransom என்ன தெரியுமா? இவங்களை நான் விடுவிக்கணும்னா, இந்த பிள்ளைய விடுவிக்கணும்னா எனக்கு இயேசுவின் ரத்தம் வேணும்னு கேட்டானே. பிதா தேவனுடைய குமாரனியை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவருடைய ரத்தத்தை எல்லாம் நமக்காக சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். ஒரு காலத்துல பிசாசுக்கு அடிமையா, பிசாசு என்னென்ன செய்ய சொல்ல செய்யறான் செய்ய சொல்றானோ அதெல்லாம் செய்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு இயேசு நம்மளை விடுதலையாக்கி அவருக்கு அடிமையாய், அன்பின் நிமித்த அடிமை, அன்பினால நம்ம அடிமையா இருக்கிறோம். இயேசுவுக்கு அடிமையா இருக்கிறது அதிகாரத்தினால இல்ல, அன்பினால ஒருத்தருக்கு அடிமையா இருக்கிறோம். இயேசுக்கு பிள்ளைகளா கிரயத்துக்கு நம்ம வாங்கப்பட்டிருக்கிறோம். இயேசு சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த அன்புக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அந்த இயேசுவை போல பணிவிடை ஊழியங்களை செய்ய நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஊழியம் கொள்ள வரலையே ஆண்டவர், ஊழியம் செய்ய அல்லவா வந்தார். நாமும் ஊழியம் செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறோமா? பணிவிடை செய்ய ஆயத்தமா இருக்கிறோமா? ஜனங்களுக்காக பணிவிடை செய்ய ஆயத்தமா இருக்கிறீங்களா? Matthew இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?